ஸோ நம்ம நெக்ஸ்ட் ஸ்டால் Global Technic Solution-க்கு வந்திருக்கோம். இதை பத்தி நம்ம அவங்க கிட்ட கேட்டே தெரிஞ்சுக்கலாம். ஹாய் சார், உங்க ஸ்டால் பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றீங்களா?
Hi, welcome, welcome to Thoothukudi. நாங்கள் வந்து Tirunelveli Global Technic Solution A grade contractor. நாங்கள் வந்து எலக்ட்ரிக்கல் வந்து full and A to Z வர HT அப்படின்னு சொல்லுவாங்க. ஹை டென்ஷனுடைய எல்லா ஒர்க்ஸும் நம்ம ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் சொல்லப்போனால் Shifa hospital, Porunai hospital at Tirunelveli, Sri Mookambi college at Nagercoil, Pothys, நீங்கள் உங்களுக்கு தெரியும், Pothys டெக்ஸ்டைல் ஃபுல்லாமே ஷோரூம் ஃபுல்லாமே நம்ம வந்து மெயின் ப்ராஜெக்ட் அண்டு மெயின்டெனன்ஸ் ரெண்டுமே பார்க்குறோம். ஸோ எலக்ட்ரிக்கல்ஸ் A to Z வர டோட்டல் ஃபுல்லாமே பார்க்குறோம். பேனல் ஃபேப்ரிகேஷனும் நம்ம பண்ணி ஃபுல் அண்ட் என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து நிறைய ஆக்சிடென்ட் வந்து நடக்குது. எலக்ட்ரிக்கல்ஸில் நிறைய ஷோரூம்ஸ் வந்து ஃபயர் ஆகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் நியூஸ்லலாம் பார்த்துருப்பீங்க. ஷோரூம் ஃபயர் ஆகுது இல்லைன்னா இந்த ப்ரிகாஷன் சேஃப்டி அண்டு எக்யூப்மெண்ட்ஸை நம்ம ப்ரொவைட் பண்ணி ஃபயரை வந்து தடுத்து நம்ம குவாலிட்டியாக ப்ராப்பராக பண்ணி கொடுக்கக்கூடிய எங்களுடைய கான்ட்ராக்டர் தான் நாங்கள். Electrical A grade contractor at Tirunelveli. வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் திருநெல்வேலியிலேருந்து இங்கே தூத்துக்குடிக்கு இந்த எக்ஸ்போக்காண்டி வந்திருக்கோம். Thank you.